நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா ஸ்ரீலங்காவில் யாழ்ப்பாணத்தில் ஜாஃப்னாங்கிற இடத்துல இருக்கோம். பாருங்க, இது வந்து ஒரு Guest House. நம்ம இங்கே வந்து ஸ்டே பண்ணியிருக்கோம். இது வந்து ரெசிடென்ட்ஸ் தங்குறதுக்காக உள்ள இடம். அது நேத்தி நைட்டில் ஆரம்பித்த அந்த பயணம் களைப்பு வந்து இந்த இடத்த பார்த்து இதுக்குள்ளே வந்தோடனே அப்படியே ரெஃப்ரெஷ் ஆன மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப அருமையாக இருக்குது. இன்றைக்கி நைட் இங்கே தான் நாங்கள் ஸ்டே பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா அப்படியே அழகாக இது ஒரு பங்களா டைப் வீடு. இது இதில் வந்து ஒரு சிட் அவுட், இங்கே ஒரு சிட் அவுட்டு, இது போர்ட்டிகோ. இந்த போர்ட்டிகோவை அழகாக வந்து இப்படி சிட் அவுட்டாக மாற்றிருக்காங்க. நம்ம வந்து இதில் உட்காந்து நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக வந்து ஒரு ஒரு இடத்தையும் அப்படியே ரொம்ப ரசித்து ரசனையோட ஒன்று ஒன்றும் செஞ்சுருக்காங்கங்க. இவ்வளோ க்ரீனியாக பிளான்ட்ஸ் எல்லா இடத்துலையும், இவ்வளோ அழகாக லைட் செட்டிங்ஸ். இன்னும் வீட்டுக்குள்ளார உள்ள பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க. ரொம்ப அழகாக நம்ம இங்கே அழகாக வந்து நம்ம இதில் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு செல் பார்க்கலாம். ரொம்ப சேஃப்டியாக நல்லா இருக்குது, நல்லா இருக்குது இந்த இடம். இது ஒரு சின்ன சிட் அவுட் மாதிரி பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல. அடுத்தது பார்த்தீங்கன்னா அழகாக அந்த எல்லாமே மெயின்டெனன்ஸ் அவ்வளோ பக்காவாக பார்க்குறாங்கங்க. எல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. நீட்னஸ், அவ்வளோ நீட்னஸ் எல்லா இடமுமே அழகாக. இங்கே பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு சின்னதாக அழகாக கோவில் மாதிரி ஒன்று, அதை திறக்க வேண்டாம், சாத்திட்டாங்க. கற்கோவில் மாதிரியே அழகாக கோபுரம்லாம் வச்சு கலசம் வச்சு கும்பாபிஷேகம் பண்ணி இது பார்த்தீங்கன்னா இங்கே இது வந்து மகாவில்வம். இது பக்கத்தில் வந்து மகாவில்வம் ஒன்று வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடம். டிவோஷனல் மாதிரியும் இருக்குது இந்த இடத்துல. பார்த்தீங்கன்னா இது இது பார்த்தீங்கன்னா இது இந்த சிட் அவுட்டு. இதை தாண்டி அப்படியே வந்து இந்த சைடு இந்த சைடு வந்து ஒரு மெயின் டோர் வச்சுருக்காங்க. இதுதான் வந்து மெயின் டோர். இது கேட் வந்து நைட்டு லாக் பண்ணிடுறாங்க. இங்கே அழகாக ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி வச்சுருக்காங்க. இதுதான் இப்போ வந்து மெயின் டோர். உள்ளே போகிறோம். இது உள்ளே போயும் பாருங்கள், எல்லாம் வந்து அவ்வளோ அழகாக அவ்வளோ ரம்மியமாக இருக்குங்க. வாங்க நம்ம இப்போ உள்ளே போகலாம். நான் வந்து கொஞ்சம் மேலே ஏறி வந்துட்டேன். கீழே வந்து ஒரு ரிசப்ஷன் ஏரியா இருக்கும். சோஃபாலாம் போட்டிருப்பாங்க. அங்கே வந்து நம்ம ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கேயே ஒரு டைனிங் ஏரியா இருக்கும். நல்லா ஒரு சிக்ஸ் டு எயிட் மெம்பர்ஸ் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு டைனிங் ஏரியா இருக்கும். அங்கே உட்காந்து டிஃபன்லாம் இப்போ வந்தோடனே சாப்பிட்டோம் நாங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன், எக்ஸலண்ட்டாக ஒரு கிச்சன் இருக்கும். அந்த கிச்சன் உள்ளே காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இது வந்து அப்படியே அப்ஸ்டேர்ஸ் ஏறி இது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். இது இந்த ஃப்ளோருக்கு நாங்கள் வந்துட்டோம். இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த இடம். இதில் செகண்ட் ஃப்ளோர் ஒன்று இருக்குது. இதில் வந்து இதுதான் நம்ம ரூம். இது இதுதான் நம்ம ரூம் பாருங்கள். இதில் வந்து இவ்வளோ ஒரு எக்ஸலண்ட்டாக இருக்குது இந்த ரூமு. இதில் பார்த்தீங்கன்னா நான் இந்த இந்த ரெசார்ட் பேர் வந்து முன்றில் முன்றில் இந்த இந்த ரெசார்ட்டோட பேர் வந்து முன்றில். நம்ம உவகை உலா டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் திருச்சி அவங்க மூலமாக நம்ம வந்து ஸ்ரீலங்கா ஜஃப்னாக்கு நம்ம வந்து சுற்றுலா வந்தோம் அப்படின்னா நம்மளை வந்து இவ்வளோ எக்ஸலண்ட்டாக நம்மளை கவனிச்சிக்கிறாங்க. எல்லாமே அவங்களே வெஹிக்கிள் வெஹிக்கிளில் வச்சு அவங்களே அழைச்சிட்டு போய் சுற்றி காட்டி ஃபுட்டை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. அப்படிங்கிற மாதிரி ஃபோர் டேஸ் த்ரீ நைட்ஸ் அப்படிங்கிற கணக்கில் நம்மள டூர் பேக்கேஜ் போட்டு நம்மளை அழைச்சிட்டு வந்து எக்ஸலண்ட்டாக சுற்றி காட்டி நம்மளை வந்து கொண்டாந்து திருப்பி திருச்சியிலேயே இறக்கி விட்டுடுவாங்க. அவங்களோட காண்டாக்ட் நம்பர் நான் கீழே கொடுக்குறேன். வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம டூர் போகணும்னு சொல்லிட்டு நம்ம எங்கேயாவது போய் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு நம்ம வந்து காசு சேர்த்து வைப்போம் இல்லையா? அப்படி சேர்த்து வைக்கிற காசை ஒரு இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பாக போட்டோம் அப்படின்னா பசங்களை கூப்பிட்டு அழகாக ஃப்ளைட்டில் வந்து ரொம்ப சேஃபாக ஒரு நம்மளை யாராவது கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் எல்லா இடத்தையும் சுற்றி காட்டினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இவங்க அழகாக எல்லா இடத்தையும் சுற்றி காட்டி நம்மளை குழந்தைய கவனிச்சுக்கிற மாதிரி கவனிச்சிக்கிட்டு நல்ல நீட் அண்ட் லக்ஸரியஸாக ஒரு இடத்துல நம்மளை தங்க வச்சு அகாமடேஷன் பண்ணி கொடுத்து வந்து எல்லா சௌகரியங்களையும் செஞ்சு கொடுத்து இந்த ட்ரிப்பை வந்து சூப்பராக பண்ணி கொடுக்குறாங்க. அது மாதிரி அவங்களோட காண்டாக்ட் நம்பர் நான் கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ் எல்லாம் வரலாற்று சின்னங்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த உவகை உலா மூலம் அவங்கள காண்டாக்ட் பண்ணி இந்த சுற்றுலாவை நீங்கள் சூப்பராக பண்ணிக்கலாங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒரு லக்ஸரியஸான கெஸ்ட் ஹவுஸில் வந்து தங்கியிருக்கீங்களா டூர் போனப்போ அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.